இந்த இடத்தில் என்னை வரவழைத்திருப்பது என்னுடைய தமிழ்நாட்டு மக்களுடைய அவல நிலை. இந்த புத்தகம் என்று இந்த உங்களின் கைகளில் இருப்பது இது உங்களுடைய சிக்கலை பேசும் புத்தகம். இது என்னுடைய அறிவு அல்ல. உங்களுடைய பிரச்சனைகளை எழுதி என்னுடைய மேதமையை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அதை எழுத வேண்டியதாகிவிட்டதே என்கிற வேதனை தான் எனக்கு. இன்று தமிழக மக்களை வைத்து ஒரு சூதாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. வெளியில் பேரம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பேரத்தில் யார் இறுதியாக வெல்லுகிறார்கள், சூழ்ச்சியில் யார் வெல்லுகிறார்கள் என்பதை பாராட்ட பத்திரிகைகள் பறந்து கொண்டிருக்கின்றன, தொலைக்காட்சிகள் அலைந்து கொண்டிருக்கின்றன. மக்களினுடைய வாழ்க்கையை சூறையாடி தொடர்ந்து கொள்ளையடிக்கும் கூட்டத்திடம் தங்கள் வாழ்க்கையை தோண்டி புதைத்து கொள்ள இந்த ஊடகங்கள் துணையாக இருக்கின்றன. தமிழர்களுக்கு வேண்டியதெல்லாம் எதுவுமே இல்லை, நேர்மையான ஊடகம் மட்டும்தான். நேர்மையான ஊடகம் இருந்தால் தமிழர்கள் தங்கள் வாழ்க்கையை மீட்டெடுக்க முடியும். அது இருக்கிறதா என்பதுதான் இங்கே ஐயப்பாடு. ஒவ்வொரு கட்சியும் தொலைக்காட்சி வைத்துக்கொண்டு குழப்புகிறது, ஒவ்வொரு கட்சியும் ஆளுக்கு ஒரு பத்திரிகை வைத்துக்கொண்டு குழப்புகிறது. ஒரே செய்தியை பலவாறாக அவரவர்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இங்கே வெளியிடப்படுகிறது. அனைத்தையும் இந்த மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் இதில் விழுப்பு திங்கி போகும் எங்களுடைய பிள்ளைகள் இந்த வலைத்தளத்தில் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இங்கு எகிப்து, சூடான் போல வலைத்தளங்கள் மூலம் நிச்சயமாக எந்த புரட்சியும் நடக்காது. சத்தியமாக எழுத்தரேன், அது நடக்காது. இன்று எங்களுடைய பிள்ளைகளுடைய எண்பது விழுக்காடு இளைஞர்களுடைய வேலையே இந்த ஃபேஸ்புக், ட்விட்டர் தான். அதனால் எதுவுமே இங்கே நடக்க போகிறதில்லை. இந்த பத்திரிகைகளும் தொலைக்காட்சிகளும் விஜயகாந்தையும் அவருடைய மனைவியுமே சுற்றி கொண்டிருக்கிறது. இவங்களுடைய கவலையே இதுதான். இப்போ என்ன நடந்துன்னு நினைக்கிறீங்க? ஒன்றும் நட இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சால் உங்களுக்கு விடிவு வந்துருமா? யாரால் வரப்போகுது? அதை சொல்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஐம்பது ஆண்டுகள், அரை நூற்றாண்டு தமிழர்களை அழித்து ஒழித்து விட்டார்கள். ஐம்பது ஆண்டுகளாக செய்ய முடியாதை மறுபடியும் செய்துவிட முடியுமா? இதை சிந்திக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அதையும் தாண்டி எவனாவது ஒரு ஆள் வந்தான்னா இவன் அதை செஞ்சான், இதை செஞ்சான், இதை செஞ்சான், இதுதான். இப்போ மக் மக்களை வந்து அப்போ வழிகாட்டுறது யார் தேவைங்க? எங்களுக்கு ஒரு தலைவர்கள் கிடையாது, நேர்மையான ஊடகங்கள் கிடையாது. அப்போ நாங்கள் யார் சொல்கிறத கேட்போம்? எங் நாங்கள் காசு கொடுத்து வாங்கி எதை படிக்க வேண்டியிருக்கு? இதனாலே நான் ஒரு பத்திரிகை கூட வீட்டில் வாங்குறதை நிறுத்திட்டேன். எதுக்காக அதை சொல்ல வரேன்னா, தி இந்து இன்றைக்கு மக்களுடைய பாதுகாவலன் இந்து. இது எந்த பத்திரிகையிலாவது எழுதி சொல்லுவாங்களா? நான் கேட்குறேன். நீங்கள் எத்தனை பேர் இதை படிச்சிங்கன்னு எனக்கு தெரியல. பல லட்சக்கணக்கான தமிழர்கள் உலகம் முழுக்க இந்த கட்டுரைகளை ஓராண்டுகள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த தலைப்பை பார்த்தாலே விட்டுட்டு ஓடியே போயிடுவாங்க. ஒரு ஒரு அதிர்ச்சி ஊட்டும் தலைப்புகள். அந்த படித்து முடிக்கிறதுக்குள்ள உடம்பு வேர்த்துரும். அப்படிப்பட்ட ஒரு சூடான சொற்கள், ஒரு ஒரு நெருப்பு சொற்கள் இந்த புத்தகத்தில் இருக்குங்க. இது என்ன கொடுமைன்னா, அது எழுதினவனே சொல்கிறது தான் இங்கே கொடுமை. இவன் நெருப்புலேயே போட்டு கொளுத்தினாலும் ஒருத்தவனுங்க உணர்ச்சி வராது. ஏன்னா இவர்களெல்லாம் இந்த சின்ன ஆண்டுகிட்டு இருக்கு. காலங்காலமாக ஒரு சின்னத்தை பார்த்து அதுக்குள்ளேயே கிடக்கிறான். எவனுக்கு பின்னாடி செயல் திட்டம் இருக்குது, எவனுக்கு பின்னாடி கொள்கை இருக்குது, இவன் செய்வானா செய்ய மாட்டானா, ஒன்றுமே இல்லாமல் போச்சு. இது ஏன் இங்கே வந்து பேசுகிறோம்னா, எனக்கும் ஒரு வாக்கு தான், சாலையில் பிச்சை எடுத்துட்டு இருக்கிற ஒருத்தருக்கு அவருக்கும் ஒரு வாக்கு தான். அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நான் என்ன பேசினாலும் ஒரு வாக்கு அதிகமாக போனால் அவங்க தான். இப்போ என்ன நடக்குன்னு நினைக்கிறேன், இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு வேட் வேட்பாளர்கள் வந்து இறுதியாக வென்றதாக அறிவிப்பாங்க. சட்டமன்றத்துக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் போகிறாங்க, சரிங்களா? எந்த கட்சியிலேருந்து போக போகிறாங்க. அவங்க எப்படிப்பட்டவர்களாக தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க? அவங்க அவங்களோட தகுதி என்னென்னு நீங்கள் இவங்க சொல்கிறாங்களே, எல்லாரும் வந்து சட்டசபையில் வந்து கேமரா வைக்கணும்னு. இவங்க வந்து நேர்காணல் செய்கிறாங்களா ஒரு ஒரு கட்சியும், அங்கே ஒரு கேமரா வச்சு ஒளிபரப்பாங்களா பார்ப்போம் என்னன்னு. அந்த வேட்பாளர்கிட்ட என்ன கேட்குறாங்க? நீ எந்த சாதி, எவ்வளோ பணம் வச்சுருக்க, எத்தனை கொலை பண்ணியிருக்க, நீ எவனை மிரட்டுவ, இதுக்கு முன்னாடி மணல் கடத்திருக்கியா, நீ கிரானைட்டு கொள்ளை அடிச்சிருக்கியா, இல்லை எவன் தாலி அறுத்துருக்க, இதுக்கு தகுந்தபடி தான் அங்கே வந்து இடம் கொடுக்கப்படுது. இல்லைங்க, நான் நேர்மையாக என் மக்களுக்காக உழைப்பேன் சொல்லிட்டு ஒருத்தவன் இடம் வாங்க முடியுமாங்க? இந்த மக்களை காசு இல்லாத வேட்பாளர்களை பரிதாபமாக பார்க்குது, பரிதாபமாக பார்க்குது. இதில் என்ன எவன் ஜெயிச்சா என்னங்க, என்ன வந்துடும் நினைக்கிறீங்க? என்ன மாற்றம் வந்துடும் நினைக்கிறீங்க? எந்த கட்சியிலேருந்து யார் வெற்றி பெறா என்ன மாற்றம் வரும்னு சொல்லுங்க, நான் சொல்கிறேன். அதுக்கு உடனே இவங்களுக்கு இத்தனை இடம், இவங்களுக்கு இத்தனை இடம், அது அட கொடுமையே, இது என்னையா அது? இப்போ முதல்ல அங்கே அஞ்சு அஞ்சு ஆண்டுக்கு ஒரு முறை அந்த மேசையை மாற்றணும், தட்டி தட்டி அது மொத்தம் உளுந்து போய் கிடக்குது. அது அஞ்சு ஆண்டுகள் வெற்றி பெற்ற அஞ்சாண்டுகள், அஞ்சாண்டுகளை தொடர்ச்சியாக ஒரு ஒரு அஞ்சாண்டு சேர்த்துங்க அஞ்சு முறை அந்த தங்களை தேர்ந்தெடுத்த மக்களையே பார்க்காத வேட்பாளர்கள் எத்தனை பேர் தெருவில் நடந்து போகிற அளவு. இப்போ உங்களுடைய எம்எல்ஏ பேர் எழுதி அவனுக்கு தெரியாது. இப்போ எனக்கு தெரியாது. எனக்கு நான் ஈக்காட்டு தாங்கள் ஓட்டு போட்டேன், என் எம்எல்ஏ பேர் தெரியலங்க. யார் என்னுடைய எம்பி எனக்கு தெரியல, யாருன்னு தொடர்பே கிடையாது. அது ஒரு இன்றைக்கு வந்து ஒரு வருமானமாக மாறிப்போச்சு. தேர்தல் யாருக்கு? அரசியல்வாதிக்கு மட்டும், மக்களுக்கும் ஒரு வருமானமாக மாறிப்போச்சு. இது எவ்வளவு விஷயங்களை நான் எழுதுறது? என்ன வேலை இல்லாமல் உட்காந்து எழுதிட்டு இருக்கோம்? அதை வேலை இல்லாமலாம் இல்லை, எல்லாருக்கும் வேலை இருக்கு. இந்த மக்களுடைய இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையே என்ன தெரியுமாங்க? அவங்க மௌனமாக இருக்கிறது தான் பிரச்சனை. அவங்களோட பிரச்சனை என்னன்னு நினைக்கிறீங்க? அவங்க மௌனமாக இருக்கிறதாங்க பெரிய பிரச்சனை. எதை கொடுத்தாலும் வாங்கிக்கும், எவ்வளோ அடித்தாலும் வாங்கிக்கும், எல்லாத்துக்கும் வாழ்க்கை போடும், எல்லாம் பண்ணும், போய் படுத்துக்கும். இப்போ யார் வரப்போகிறது? எங்களுக்கான தலைவர்கள் யார்?
சரி, சிறந்த தலைவர்கள் ஆளால தலைவர் சொல்கிறீங்க. சிறந்த தலைவர்னா உங்கள் பேரை நாங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் வச்சுருக்கணும். இப்போ தலைவர் யாரும் வைங்களா, யாராவது வச்சுருக்காங்களா? யாராவது அப்படி யாராவது தலைவர்கள் இருக்காங்களா குழந்தைங்க வைக்கிற மாதிரி? அப்புறம் எங்கேருந்தியா தலைவர்? நீ கட்சியை வச்சு பொறுக்கி தின்னுட்டு இருக்க, நீயே வைக்க மாட்டேங்கிற. அரசியல் என்பது இதில் இதில் ஒரு இதில் ஒரு தலைப்பு இருக்குது, சுதந்திரம் கொடுத்த நட்டமில்லாத தொழில் அரசியல். நஷ்டமே வராது அந்த தொழில் எதுன்னா அரசியல் தான். அதுக்கு முதலீடு என்னென்னா வெள்ளை வேட்டி, வெள்ளை சட்டை, இந்த தலைவர் கொஞ்சம் தெரிகிற மாதிரி ஒரு படம், ஒரு காரு, நல்ல உயரமாக இருக்கணும் அந்த காரு, காலை வேலையில்லாத நாலு பசங்க, ஒரு கொடியை பறக்கணும் அப்படியே. இதுதான் தொழில் இன்னைக்கு. இந்த தொழிலை ஊக்குவிச்சது யார்? எல்லா தொழிலும் இன்னைக்கு படுத்துக்குச்சு. இந்த தொழில் தான் இப்போ வந்து நான் நான் என்ன ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அரசியல் தலைவர்கிட்ட சொன்னேன். ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு அரசியல் தலைவர் அவர். ஏன்னா அவருடைய திட்டங்கள் எல்லாம் இருக்குது, அது எப்படி முடியும் பேசும்போது நான் அவர்கிட்டே நான் சொன்னேன், சும்மா தேவையில்லாமல் உங்களை பெரிய ஆளாக்குறானுங்க, கவனமாக இருங்க. அரசியல்வாதிக்கு மக்கள் இடத்துல மரியாதை கிடையாதுங்க, பொறிக்குன்னு நினைக்கிறான். ஒருத்தன் வெள்ளை வேட்டி சட்டை கட்டி போனாலே அரசியல்வாதினா இவன் திருடன், கொலைகாரன், கொள்ளைக்காரன் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் உங்கள் முன்னாடி நடிப்பான். இதுதான் அரசியல்வாதிக்கு இருக்கிற மரியாதை. தெரிஞ்சுக்குங்க, மக்கள் மதிக்கிற மாதிரி நீங்கள் உருவாகணுங்கன்னு நான் சொன்னேன். உங்ககிட்ட எல்லாம் விஷயம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் அந்த பொறிக்கு பசங்களை கூட வச்சுக்காதீங்கன்னு நான் சொன்னேன். அதாவது என்னன்னா எல்லாருடையும் மொத்தமாக வாழ்க்கை யார் கையில் ஒப்படைக்கிறோம்? நம்ம ஆள்பவர்கள் இடத்துல தான் ஒப்படைக்கிறோம். அங்கேருந்து அந்த புத்தகம் வருது. இது ஏன் இந்த இடம் இந்த நேரத்தில் வெளியிடுது? அரவிந்த் கெஜ்ரிவாலை கூப்பிட்டேன். அவர் மே மாதம் மூணாவது வாரம் வரேன்னு சொல்லிட்டார். அது அவ்வளோ காலம் அங்கே நிறுத்த முடியாது. இது தேர்தல் நேரம், இது போகணும்னா தான் அது வெளியிட்டு. வாங்கி படிங்க வாங்கி படிங்க அதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் காசு கிடையாது. இரநூறுவா கொடுத்து எங்களால் வாங்கி படிக்க முடியாது. பணம் இருக்கிற ஆள் என்ன திறமை செய்யணும்? இந்த சினிமா இதில் எழுதியிருக்கேன், தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஒவ்வொரு திருமணமும் சினிமா ஷூட்டிங் மாதிரியே நடக்குது. எனக்கு எங்கே போனாலும் சினிமா ஷூட்டிங் வந்துடுமோன்னு மாதிரி தான் தோணுது. இல்லை, நம்ம யாரை போய் பார்க்க போகிறோம்னு அவன் அந்த ஆளை காணோம். அவர் அங்கே நின்று போஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவர் பார்த்தா வரிசையாக கூட்டமாக இந்த வாக்கு சாவலில் நிற்கிற மாதிரி வருவாங்க, அப்படி பல்லளிப்பாங்க, அப்படி நிற்பாங்க, வந்துட்டுவாங்க. எவன் பிள்ளைகளை வாழ்த்துறான் என்னென்னா, அங்கே சாப்பிட போனால் வேற எவனோ போட்டுருக்காங்க, இங்கே ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கு. அதுவும் அள்ளி அள்ளி குப்பையில் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. பண கொழுப்பாது.
இந்த பணக்கொழுப்பு உள்ளவர்கள் தான் இந்த புத்தகத்தை வாங்கணும். ஒவ்வொரு திருமணங்கள்லையும் தயவு செஞ்சு கொஞ்சமாவது சிந்திங்க. இதுதான் நான் வந்து இந்த மக்கள்கிட்ட நான் கேட்குறது. உங்களோட திருமணங்களில் நான் ஒரு பத்ரி சார்கிட்ட சொன்னேன், மக்கள் பதிப்பாக இன்னும் கொஞ்சம் விலையை குறைச்சி போடுங்க. ஏன்னா என்னை வந்து நாலஞ்சு பேர் கேட்டாங்க, எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. திருப்பூர், ஈரோடு, அவினாசின்னு ஒரு ஊர், கோயம்புத்தூர், இங்கே இருந்தெல்லாம். ஏன் சார் எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு புத்தகம் வேணுங்க, நாலாயிரம் வேணுங்க, என்னுடைய மகன் கல்யாணத்தில் கொடுக்கணுங்க. ஏன் தெரியுங்களா, இது வந்து எடுத்துட்டா உங்களை தூங்க விடாது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். உண்மையான உணர்ச்சி உள்ள மனிதனாக இருந்தால் இந்த புத்தகம் படித்தா மாறி போயிடுவாங்க. ரொம்ப எனக்கு சகாயம் சார் மேலே பெரிய மரியாதை உருவாயிடுச்சு. என்னென்னா நான் என்ன இதுக்குள்ளே கொண்டு வந்திருக்கேங்கிறத கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு சொற்களில் அப்படியே அந்த சுண்ட காய்ச்சிய பால் மாதிரி ஒரு அணுகுண்டு மாதிரி அப்படி வச்சிருக்கார். இதுதான் பாருங்க, இந்நூலை படிக்கின்ற அறிவுள்ள தமிழர்கள் சிந்திப்பார்கள், உணர்ச்சி உள்ள தமிழர்கள் செயல்படுவார்கள். இவை ஒன்றுமே இல்லாமல் விழுந்து கிடக்கும் தமிழர்கள் இந்த நூலில் கொட்டி கிடக்கும் உண்மை உணர்வின் உச்சத்தை கண்டு குறைந்தபட்சம் வியந்து நிற்பார்கள். இன்றைய தேவை தமிழர்களுக்கு வியப்பு அல்ல, விழிப்பு தான். இந்த நூல் அந்த விழிப்புக்கு வித்திடும். அதே போல் அண்ணன் அண்ணன் இருக்காரு. என்ன நான் அவங்கள பற்றி பேசுறதுக்கு வந்தேன், நான் வந்து என்ன என்ன பண்ணுறது? சிறந்த ஒளிப்பதிவாளர், திரை இயக்குனர் மற்றும் இலக்கியவாதியான தங்கர் பச்சான் ஒரு பன்முக கலைஞர். அவரை பிடிக்காதவர்கள் இருக்கலாம், அவரது படங்களை ரசிக்காதவர்கள் கூட இருக்கலாம். ஆனாலும் இப்புத்தகத்தில் எழுப்பியுள்ள கருத்துக்களை எவராலும் புறக்கணிக்க முடியாது. கே சந்துரு. எதுக்க எதுக்காக இதை சொல்ல வரேன்னாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. நாங்கள் எல்லாம் மற்றவங்களை பொறுத்தவரைக்கும் உருப்படாத கொஸ்டிங்கெல்லாம். ஏன்னா மக்களை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம்ல. சுகமாக வாழ தெரியாதா? சகாயம் நினச்சா சுகமாக வாழ தெரியாதா? அவர் சந்திரனை நினச்சா சுகமாக வாழ தெரியாதா? என்ன தேவை? ஒரு ஃபோனில் கொட்டும் எல்லாமே. இன்னைக்கு எதுக்கு எல்லாருமே வாழறோம்? எப்படி வேணாலும் வாழறதா வாழ்க்கை? அது மானங்கட்ட வாழ்க்கை. இப்படித்தான் வாழணுங்கிறதான் வாழ்க்கை. ரொம்ப சுயநலமாக ஆகி போட்ட அந்த மக்கள் எல்லாத்துலேயும் சுயநலம். தனக்கு ஏதாவது ஆதாயம் இருந்தால் தான் அது என்னன்னே பார்ப்பான். இவர்களுக்கு மாத்துறதுக்கு யாருமே இல்லைங்க. இப்படி வந்து ஒரு எட்டு கோடி தமிழர்கள் சொன்னாங்க இல்லையா, எட்டு கோடி பேரில் ஒரு ஒரு ஆயிரம் பேர் தங்களுடைய வாழ்க்கையை மக்களுக்காக ஒப்படைக்க இருக்காங்க. அவங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்குலாம் யாருக்காவது அப்போ உங்கள் பிள்ளைகளுக்கு எதை கற்றுக் கொடுக்க போறீங்க? நீங்கள் தான் உருப்படாமல் போயிட்டீங்க. நீங்கள் தான் கடைசி வரைக்கும் அடிமையாயே ஓடி. நம்ம தமிழர்களை வந்து யாரோ ஒருத்தன் தலைமையேற்றுக்கிட்டே இருக்கணும். ஐயோ நமக்கு தலைமை இல்லைன்னு பயந்துடுவான் அவன், தனித்து அவனால் செயல்பட முடியாது. ஐயோ நமக்கு தலைவரே இல்லையா என்னடா அதுன்ட்டு தனித்து சிந்தித்து பார்க்கக்கூடிய பிள்ளைகளை உருவாக்கணும்னா இந்த புத்தகத்தை நீங்கள் என்ன பெரிய படித்தவன்றீங்க, இதை கொடுத்து பாருங்க. நீங்கள் இதுக்குள்ளே எல்லாமும் இருக்குங்க. அதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அந்த வெங்கடாச்சலம் உட்காந்துருக்காரு பாரு, எனக்கு அவரை பார்த்தாலே அவ்வளோ வேதனையாக இருக்கும் எனக்கு. அவர் ஒரு துணைவேந்தர் ஆகக்கூடிய ஒருத்தர். கடைசி நாள் ஓய்வு பெறும்போது என்ன வேலை தெரியும் பண்ணாரு? செடிகளுக்கு தண்ணி ஊத்துற வேலையை கொடுத்தானுங்க. இந்த ஆட்சி தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. செடிக்கு தண்ணி தான் ஊற்றிக்கிட்டு இருந்தார். எவ்வளவு பெரிய விஞ்ஞானி! அவருடைய அவர் எழுதின பாடங்கள் எத்தனை, அவரால் உருவாக்க உருவாக்கப்பட்ட மாணவர்கள் எத்தனை. இங்கே நேர்மையாக இருக்குன்னா அவன் கணக்கெடுத்து உடனே மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, போடு தூக்கி போடு. நேர்மையாக இருக்கிறவர்கள் இருக்கவே முடியாது. மக்கள் என்னைக்காவது போராட்டிருக்கீங்களா? இப்போ சகாயத்துக்கு ஒன்றுன்னா யாராவது வருவீங்களா? நிறைய நிறைய ஏன்னா மக்களுக்காக குரல் கொடுக்குறவங்கள மக்கள் தான் பாதுகாப்பாக இருக்கணும். ரொம்ப கஷ்டங்க எனக்கு. என்னென்னா அவர் வெங்கடாசலம் நினைப்பேன், அவர் தோழர் வந்து ஏழு ஆண்டுகள் அவருடைய பணியை விட்டுட்டு தெருவீதி நாடகங்கள் போட்டார். யாராவது ஒரு ஆள் இருக்காங்கன்னா ஒரு டாக்டரேட் முடிச்சுட்டு யாராவது செய்வாங்களா? சந்திரன் அவரை பணியை முடிச்சுட்டு அந்த மின்சார ரயில் ஏறி பஸ் ஏறி வீட்டுக்கு வந்தவர். இந்த நீதிபதி என்னாலே எனக்கு பயம் பிடிக்காது. காவல்துறையினாலும் அப்படி எனக்கு எனக்கு தேவையில்லை போன்றவன் நான். அவர் வீட்டுக்கு போகிறான்னா அவரே வந்து கதவு திறக்கிறாரு. பார்த்தாங்க ஒரு வேலையாள் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அவரே தான் எல்லா வேலையும் செய்துக்கிறார். எனக்கு தண்ணி கொண்டாந்து கொடுக்குறாரு, அதை கொடுக்குறாரு. பார்த்துங்கன்னா நான் எவ்வளவோ புத்தகம் எவ்வளவோ புத்தகம். நான் நீதிபதினா என்னென்னு நினச்சிட்டு இருக்கேன். சினிமா படங்களை பார்த்தா ஒரு கோட்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, நெருங்கி நிற்கவே முடியாது. இங்கே ஒரு தடியை வச்சு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பின்னாடி ஒருத்தன் அப்படியே இதை போட்டுக்கிட்டு வந்து எல்லாரும் வெளியே போங்க போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். என்னடா அது இப்போ இது எதுக்கு இந்த பதவியெல்லாம் வச்சுட்டு இருக்காங்கன்ற மாதிரி எனக்கு கோவம் வந்தது. ஆனால் அவரை பார்த்த பிறகு எப்படிங்க அது ஒரு மக்களிடத்திலிருந்து மக்களுக்கானவர்கள் வராங்க. அதே இன்னொரு நீதிபதி எனக்கு உறவினர் தான் போனேன். எத்தனை நாய் அங்கே திறக்கிறதுக்கு மூணு நாலு பேர் நிற்கிறாங்க, அது நிற்கிறாங்க. அப்போ அப்படி தூங்க போகிற நேரம் கூட அந்த கோட்டோட தான் இருக்கார்.
இது என்ன அது? ஏன்னா எல்லாரும் நீதிபதி தான். அந்த பணம் கொடுக்குற வரைக்கும் அந்த வேலையை பார்ப்பாங்க, அப்புறம் அந்த ஓய்வு பெற்றோம்னா இன்னொரு வேலையை பிடிச்சிப்பாங்க, அப்பவே ரெடி பண்ணிப்பாங்க எல்லாத்தையும். இந்த வேலை தாங்க நடந்துக்கிட்டு இருக்கு மொத்தமாக. மாற்றங்கிறது நிறைய பேர் செய்து சேர்ந்து உருவாக்குறது இல்லை. முதல்ல மாற்றம்னா என்ன, நிறைய பேர் சேர்ந்து உருவாக்குறதா? அது ஒரு புள்ளியில தான் தொடங்கும். ஒரு பொறி தான், தீ பொறி தான் அது. அதை அப்படியே ஊதி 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 பெருசாக்கி கொண்டு போகிறதான் நம்முடைய வேலை. அதனால் நீங்கள் யாரும் ரொம்ப கர்வத்தில் இருக்காதீங்க. ஆட்சி மாறப்போகுது, மாற்றம் வந்துடும், நம்ம உருப்பிட்டால் நம்ம சத்தியமாக தமிழன் உருப்படவே முடியாது. நான் இந்த இந்த நேரம் நான் எழுதி தரேன். ஏன் ஏன் சொல்கிறேன் தெரியுமா? உங்களுக்கானவர்கள் யாருன்னு நீங்கள் உணரவே இல்லை. என்ன ஒரு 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 கூட்டத்தை உருவாக்கிட்டு வச்சுக்கிட்டு ஒரு பெரிய தொழில் மக்களை வச்சு நடந்துக்கிட்டே இருக்குது, அதை நீங்கள் ஆதரிக்கிறீங்க. அந்த விவசாயிகள் கூட்டத்துக்கு நான் போனேன். அங்கே போ அது அது பெரிய கொடுமை. எங்கேயோ ஒரு சென்னையில் ஒரு மூலையில் வந்து எல்லாம் கத்திட்டு கிடக்குறாங்க, எல்லாம் ஒரு நூறு பேர். அவன் போகிறான் வரான், என்ன நடக்கிறான், என்ன யாரு கண்டுக்கிறான்? பரிதாபம் அது. விவசாயிகள் எங்க பணமாக விழுந்துக்கிட்டே இருக்குது, ஒன்றும் யாரும் கண்டுக்கவே இல்லைங்க. ஏண்டா உன் பிரச்சனை என்னடா ஏதுடா கேட்கறதுக்கு ஆளு கிடையாதுங்க. ஏன்னா அந்த குடியிலேருந்து வந்தவன் தான் நான். நாங்கள்லாம் அங்கேருந்து வந்திருக்கோம். நாங்கள்லாம் மண்ணை மிதிச்சிருக்கோம், சேத்தை மிதிச்சிருக்கோம், மாடு மேய்ச்சிருக்கோம், சாணி அள்ளிருக்கோம், எல்லாம் எங்களுக்கு தெரியும். அதனால் இந்த மக்களோட வேர்வை என்னன்னு புரியும். இது ஒன்றுமே புரியாதவங்களை கொண்டாந்து உட்கார வச்சிங்கன்னா நீங்கள் என்ன நடக்கும்? இனி தமிழ்நாட்டு மக்கள் தங்களுடைய தலைவர்களை மக்களிடமிருந்து தேர்ந்தெடுங்க, அது செய்யணும். இது வந்து என்னை வந்து ரொம்ப கூர்மையான ஆளாக அந்த இந்து மாற்றிக்கிட்டே இருக்கு. இந்து பத்திரிகை வந்து சாதாரண பத்திரிகை அல்லங்க, ரொம்ப மிக முக்கியமான ஒரு பத்திரிகை. எல்லா பத்திரிகைகளும் சம்பளம் கொடுக்குறவங்க தான் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. இந்து பத்திரிகையில் என்ன தெரியுமா, மக்களை எழுத வைக்கிறாங்க. மக்கள் தான் அங்கே எழுத்தாளர்கள், மக்கள் தான் எழுத்தாளர்கள். ஆ இங்கே இத்தனை பேர் செத்தான், இங்கே தீ பிடிச்சது, கற்பழிச்சான், இது இந்த செய்தி எங்களுக்கு என்ன தலையில் இது தேவையாது எங்களுக்கு? மக்கள் என்ன நினைக்கிறாங்கிறத யாருமே என்கிட்ட கொண்டு வந்து தரலையே. அதை இந்து பண்ணியிருக்கு. இந்து செய்திருக்கிற மாற்றம் சாதாரண மாற்றமே அல்ல. இந்த கட்டுரை இந்தியாவிலேயே உலகத்திலே சொல்லுவாங்க, எவ்வளோ சுதந்திரம் இருந்தாலும் உலகத்தில் எந்த பத்திரிகையிலும் இந்த கட்டுரைகள் வெளியிட்டிருக்கவே மாட்டாங்க. நீங்கள் படித்த பிறகு தெரியும்.
நான் ரெண்டாவது முறை பிழை திருத்தப்படி எனக்கு பயமாக இருக்குது, எப்படா எப்படி எழுதும், எப்படி என்ன நடந்துச்சுன்னு எனக்கே புரியல. அது ஒரு வெறி என்னை ஏக்கருக்கு. பேனாவை எடுத்தேன், ஐம்பது வாரங்கள், ஐம்பத்தி ரெண்டு வாரம், ஒரு ஆண்டு, ஒரு ஆண்டு முழுக்க எத்தனை மணி நேரம்? காலையில் நாலு மணிக்கு உட்காருவேன், அப்போ தான் எழுத முடியும். நான் எழுந்து முடிக்கும்போது நடக்க முடியாது. ஒன்பதரை மணி பத்து மணி ஆகும். சன்னலை மூடிட்டு உட்காந்து எழுதணும். சும்மா நான் அங்கே போனேன், இந்த ஷூட்டிங்கில் எனக்கு இது நடந்தது, அது பண்ணேன், அது இல்லை யாரோ ஒரு டேப் ரெக்கார்டில் சொல்லிட்டு அதை எழுதுறது இல்லை. அது ஒரு ஒரு சொல்லுக்கும் நான் தான் பொறுப்பேற்கணும். ஐம்பது வாரம்னா கணக்கு போட்டுங்க, குறைஞ்சது அஞ்சு மணி நேரம். எத்தனை குறைஞ்ச ஒரு பத்து பன்னெண்டு நாள் ஆகும் முழு நாள் கணக்கு. அதை அப்புறம் மறுபடியும் பிழை திருத்தணும், அதுக்கு எத்தனை மணி நேரம். இந்த படங்களெல்லாம் நானே எடுத்த படங்கள், பெரும்பாலான படங்கள் நானே எடுத்த படங்கள். எனக்கு கொடுத்த சுதந்திரம் தாங்க இதை. இன்னொரு நூல்னா என்னால் எழுத முடியாது. நான் இதை எழுதிட்டேன், என்ன பண்ணுறீங்க நீங்கன்னு தான் கேட்பேன். நீங்கள் ஒன்றுமே பண்ணாத பாரு, சும்மா எனக்கு குழப்பம் இல்லையா, வேற எழுதிட்டே இருக்கணும் தானே. இந்த புத்தகம் வந்துங்க எனக்கு வந்து இதுக்கு முன்மாதிரி இருக்கான்னு எனக்கு தெரியல. இது பேசாத செய்தியே இல்லை, எதுவுமே இதில் கிடையாது. இந்த புத்தகம் படிச்சுட்டு நீங்கள் போய் ஓட்டு போடுங்க, அப்புறம் உங்களுக்கு தெரியும் இந்த ஓட்டை நம்ம வீணாக்க வீணாக்கிறோண்டான்ட்டு வந்துடுவீங்க. அதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. ஆனால் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நமக்கு எல்லாம் சரியாக போகுது, பிரச்சனை சரியாக போகுதுன்னு நினைக்கிறோம். அதெல்லாம் ஒன்றும் ஆக போகிறதே கிடையாது, ஆக போகிறது கிடையாது. எனக்கு சகாயம் வந்து ரொம்ப என்ன மாதிரியே இருக்கார். ரொம்ப எனக்கு அதுதான் அவர் பிடிச்சது. என்ன மாதிரியே கீழே உட்காந்து படிச்சிருந்திருக்காரு. ஓட்ட பள்ளிக்கூடமா, ஏழை மாணவர்களோட ஏழையாக மக்களுடைய சிக்கலை அறிந்தவராக வந்திருக்கார். அவர் சந்திரண்ணனும் அப்படித்தான், வெங்கடாசலமும் அப்படித்தான். அசோகன் சார் என்ன எத்தனை ஆண்டு காலம், ஒரு பதினஞ்சு ஆண்டுகள் இருக்குமா சார் ஆனந்த விகடனில்? ஆ, அவர் ஆசிரியராக இருந்தவர். இங்கே வந்து எத்தனை போராளிகளை வச்சுக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாம் யாருக்காக? எல்லாம் இந்த மக்களுக்காக. இது யாருக்காகவோ சும்மா வேலை இல்லாமல் நடத்துகிறானுங்க, என்னமோன்னு வருது. ஏங்க இதில் என்னங்க லாபம் வந்துடும் இந்த புத்தகத்தில்? இந்த புத்தகம் இது ஒரு இது பெரிய வியாபாரமா அது? இன்றைக்கி இருக்கிற நிலைமை ஒரு தோசை விற்கிறான், தொண்ணூத்தஞ்சு ரூபா விற்கிறான் ஒரு தோசை. நேற்று நான் ஊருக்கு போயிட்டு வரேன் முந்தா நாள், தொண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாங்க, அதுக்கு டேக்ஸ் வேறு. கிட்டத்தட்ட நூற்றி பன்னெண்டு ரூபா பயந்து போயிட்டேன் நானே.
ஆனால் புத்தகம் இரநூறுவா உங்கள் மூணு தலைமுறைக்கு இல்லை, நாலு தலைமுறைக்கு இது இருக்கும். ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்க வேண்டிய நூல். இது மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய இருக்கு. ஆனால் உங்களை அடிமைத்தளத்திலிருந்து சிந்திக்கக்கூடிய மனிதர்களாக மாற்றணும் அப்படின்னா இந்த நூல் வேணும். மீதி எல்லாம் ராமாயணம், மகாபாரதம், அதுக்கு இது, அது சொல்கிறது என்ன, இது சொல்கிறது என்ன, எல்லாம் வாங்கி வைங்க, அது வேற. ஆனால் இந்த சொல்ல தோணுதுன்றது என்னுடைய கருத்து அல்ல, இது மக்களுடைய வாழ்க்கை. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இது வந்து கிழக்கு பதிப்பகத்திலேருந்து வந்தது. நான் இந்த இடத்துல ஒன்று நினைக்கிறேன், அது நடக்குமான்னு தெரியல. சார் வந்திருக்காங்களா சார்? அவங்க நம்ம இந்துலேருந்து வந்திருக்காங்களா? யார்? அரவி அரவிந்தன் வந்திருக்காரா? போயிட்டாரா? சரி. இது வந்துங்க இன்றைக்கு தெரியாதுங்க, அப்படித்தான். எப்படி நான் அந்த Azhagi படம் எடுத்துட்டு நான் அடைஞ்ச வேதனை கொஞ்சமே கிடையாது. அன்னைக்கு என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. எடுக்கிறேன், ஒருத்தனுமே வாங்கலை, எல்லாரும் கேவலப்படுத்துகிறான். நூறு முறைக்கு மேலே போட்டாச்சு. படம் பார்த்துட்டு போயிடுவாங்க, அதுக்கு காசு கட்ட முடியாது, பெட்டி அங்கே கிடக்கும். அது பெட்டியை விட்டு வந்தால் சீடி வந்துடும். என்ன பண்ணுறது? காசு இல்லையா, நாளை கொடுக்க முடியாதுன்னுவான். இப்படியே நடந்து ப்ரொடியூசர் எனக்கும் பிரச்சனையாகி ரொம்ப என்னை அவமானப்படுத்தி நடுவழியில் இறக்கி விட்டு போயிட்டார். நடந்து வீட்டுக்கு வந்திருக்கேன். என் குடும்பத்தையே அழிச்சுங்களேன்னு எங்களுக்கு நண்பர்கள். ஏன்னா அவருக்கு பிரச்சனை, அவருக்கு கடன் வாங்கி அந்த பணத்தை போட்டார். ஆனால் இப்போ எல்லாம் கொண்டாடுறாங்க எல்லாம். இது ஒவ்வொரு படமும் அப்படித்தான். அது மாதிரி தான் இந்த நூலும். இன்னைக்கு இது தெரியவே தெரியாது. எது தமிழ்நாடு எப்படி இருந்ததுன்னு இந்த புத்தகம் சொல்ல நீங்கள் மறைக்கவே முடியாது. நீங்கள் வந்து கட்டி வச்ச கட்டடத்தை அழிச்சிடலாம், இருக்கிற சிலையை அழிக்கலாம், உங்கள் சூழ்ச்சியில் என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த நூல் வந்து போயிடுச்சு, போக வேண்டிய இடத்துங்களுக்கு. கல்வெட்டுக்கள் அது இல்லை. கல்வ அந்த காலம் மாதிரி கல்வெட்டு கிடையாது. ஏன்னா தமிழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்கிற பதிவு இதில் உருவாக்கப்பட்டுச்சு. இதுக்கு எனக்கு வந்து இந்த வாய்ப்பளித்த அசோகன் சாரை நான் நிச்சயமாக என்றைக்கும் நான் மறக்க மாட்டேன். என்னுடைய இந்து வாசகர்கள் தொடர்ச்சியாக மின்னஞ்சலை ஏழாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் ஷேர். ஆனால் மற்ற தொடர்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்து அஞ்சுன்னு தான் போகும். தொடர்ந்து இதை இளைஞர்கள் கொண்டு போய் சேர்த்தாங்க. இதை அனைவரும் வந்து படிக்கணும். என்னுடைய மகன்கள் முதல்ல படிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்காங்க. நான் சொன்னதே கிடையாது. சில நாளைக்கு அவங்க அம்மா படிக்க வச்சு காட்டுவாங்க. ஏன்னா என் குடும்பத்திலே படிக்கலாம், யார் படிக்கிறது? அது மாதிரியான முதல் முறை வாக்களிக்க போகிற இவங்க வந்து படிக்கணும். நன்றிங்கய்யா, நன்றி. எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. வணக்கம்.